அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. சென்னை மாநகராட்சி mayor priya வார்டில் உள்ள நூலகத்தில் பெண்களிடம் அநாகரிகமாக நடந்து கொண்ட போதை ஆசாமியால் பரபரப்பு ஏற்பட்டிருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நூலகத்தில் அமர்ந்து புத்தகம் படித்துக் கொண்டிருந்த பெண்களிடம் அநாகரிகமாக நடந்து கொண்ட போதை ஆசாமி, அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், மேயர் வார்டிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு அவலநிலை ஏற்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
கண்டிப்பாக சண்முகவேல், சென்னை முழுவதுமே, சென்னை மட்டுமில்லாமல் தமிழகம் முழுவதும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு இடத்திலும் பெண்கள் நடமாட முடியாத நிலையில் இருந்து வரும் நிலையில சென்னை மாநகராட்சி மேயராக இருக்கக்கூடிய பிரியாவோட சொந்த வார்டு, அந்த வார்டில் தான் வந்து கவுன்சிலரா இருக்காரு. அந்த வார்டில் இருக்கக்கூடிய சந்திரயோகி ஆஹ் சமாதி என்ற தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு சமீபத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த குடியிருப்பு வளாகத்துல நூலகம், பன்னோக்கு நூலகம் செயல்பட்டு வருகிறது. இந்த நூலகத்துல கடந்த சில தினங்களுக்கு முன்பு புகுந்த ஒரு போதை ஆசாமி சம்பத்குமார் என்பவர் அந்த நூலகத்தில் படித்துக் கொண்டிருந்த பெண்கள் மற்றும் பெண் ஊழியர்களிடம் வந்து அநாகரிகமாக நடந்து கொண்டிருக்கிறார். அந்த நூலகத்தில் புகுந்த சம்பத்குமார் தகாத வார்த்தைகளாலும் பேசியிருக்கிறார். அதாவது மேயர் அமைச்சர் சேகர் பாபு எனக்கு தெரிந்தவர், என்னை ஒன்றும் செய்ய முடியாது என கூறியிருக்கிறார். அவர்களை வந்து அந்த போதை ஆசாமியை பெண்கள் விரட்ட முயன்ற போது தனது வேட்டியை அவிழ்த்து அநாகரிகமாக பெண்களிடம் காட்டியிருக்கிறார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வீடியோவை அங்கிருந்த பெண்கள் வந்து வீடியோவாக பதிவிட்டு வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அது தொடர்பாக ஓட்டேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குறிப்பாக ஓட்டேரி பகுதி என்பது நூத்தி எழுபத்தி நாலாவது வார்டில் வந்து இந்த சந்திரயோகி சமாதி நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு செயல்பட்டு வருகிறது. இந்த குடியிருப்பில் தான் சமீபத்தில் ஆறு மாதங்களுக்கு முன்புதான் நூலகம் கட்டப்பட்டு செயல்பாட்டில் இருக்குது. இந்த நூலகத்துல தினமும் வந்து பெண்கள் மற்றும் மாணவ மாணவிகள் ஆஹ் அதிகமான வந்து படிப்பது வழக்கமா இருக்கு. அதனால பெண்களே அந்த நூலகத்துல ஊழியரா பணிபுரிந்துட்டு வராங்க. இந்த நிலையில் தான் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு சம்பத்குமார் போதையாசாமி அவர் உள்ளே புகுந்து வேஷ்டியை அவிழ்த்து அந்த பெண்களிடம் அநாகரிகமாக நடந்து கொண்டார். இது தொடர்பாக ஓட்டேரி போலீசார் வழக்கு பதிவு செய்தும் அந்த போதை ஆசாமியை கைது செய்யாமல் இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. பெண் மேயராக இருக்கக்கூடிய mayor priya வார்டிலேயே இது போன்ற அவலம் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஓட்டேரி போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது இந்த ஒரு வீடியோ காட்சி மூலம் பதிவாகி இருக்கிறது. இது தொடர்பாக அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பா நூலகத்துக்கு வரக்கூடிய பெண்களோட எண்ணிக்கை கடந்த சில தினங்களாக அங்கு குறைந்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. உடனடியாக அந்த பகுதியில் பாதுகாப்பு போட வேண்டும். அதே போல வரக்கூடிய பெண்களுக்கு பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லாத நிலை இருப்பதால் அங்கு காவல்துறையினர் பாதுகாப்பு போட வேண்டும் என கோரிக்கை எழுந்திருக்கிறது. சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராம்குமார்.